இணைந்தெழுவோடு இணைந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஆஷிக். பல்வேறு அரசியல் தகவல்களையும் நிகழ்வுகளையும் பற்றியும் அலசி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு நேற்றைக்கு பார்த்த தலைப்பினுடைய தொடர்புடைய அந்த தொடர்ச்சி தான். மாநில கட்சிக்கான அந்தஸ்தை ஒரு கட்சி எவ்வாறு பெற முடியும், அதற்கான அளவுகோல்கள் என்ன என்பதையெல்லாம் நேற்றைய தினத்திலே நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு அரசியல் கட்சி தேசிய கட்சியாக எவ்வாறு அந்தஸ்து அடைய முடியும்? தேர்தல் ஆணையத்தால் ஒரு கட்சி தேசிய கட்சிக்கான அந்தஸ்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த கட்சி எந்தெந்த அளவுகோல்களை பூர்த்தி செய்தால் ஒரு தேசிய கட்சியாக உருவெடுக்க முடியும் என்பதை தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவது அளவுகோல் என்னவென்று சொன்னால், ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது. அந்த அரசியல் கட்சி ஆறு விழுக்காடு வாக்குகளை வெவ்வேறு நான்கு மாநிலங்களில் பெற வேண்டும். அதாவது ஆறு விழுக்காடு வாக்குகள் வெவ்வேறு நான்கு மாநிலங்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழகம் இருக்கிறது. தமிழகத்திலே ஆறு விழுக்காடு வாக்குகள் பெற்றார்கள். குறிப்பாக லோக்சபா எலெக்ஷனில் பெற வேண்டும், அதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு லோக்சபா எலெக்ஷன்ல தமிழ்நாட்டில் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்க, கேரளாவில் வாங்குறாங்க, அதே போல ஆந்திராவிலும் ஆறு விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க, உத்தரப்பிரதேசத்திலும் ஆறு விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நான்கு மாநிலத்திலே அவர்கள் ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்று அதே சமயம் நான்கு சீட்டுகளையும் வெற்றி பெற்றிருந்தால் அவர்களுக்கு தேசிய கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது. நாலு சீட்டுங்கிறது ஏதாவது ஒரு மாநிலத்திலே வெற்றி பெறலாம், அதற்கு வெவ்வேறு மாநிலங்கள் அமைய வேண்டியதில்லை. ஏதாவது ஒரு மாநிலத்துல நாலு சீட் வெற்றி பெற்றிருந்தாலும் ஓகே. ஆனால் ஆறு விழுக்காடு வாக்குகள் என்பது வெவ்வேறு நான்கு மாநிலங்களில் அமைந்திருக்க வேண்டும். இதுதான் முதல் அளவுகோல். இதை பூர்த்தி செய்தால் தேசிய கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது. இது இல்லை என்றால் இன்னும் சில அளவுகோல்கள் இருக்கின்றன. அதுல இரண்டாவது என்னவென்று சொன்னால், பதினோரு சீட்டுகளை அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதாவது மூன்று விழுக்காடு சீட்டுகளை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். மூன்று விழுக்காடு சீட்டுங்கிறது பதினோரு சீட்டு. சோ பதினோரு சீட்டுகளை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் அந்த வெற்றி மூன்று வெவ்வேறு மாநிலங்களில் இருக்க வேண்டும். ஒரே மாநிலத்துல தமிழகம் இருக்குதுன்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஒரு பதினோரு சீட்டு ஒரு கட்சி வெற்றி பெற்றா உடனே அது தேசிய கட்சி ஆயிட முடியாது. பதினோரு சீட் வெற்றி பெறணும் மொத்தம். ஆனா மூன்று வெவ்வேறு மாநிலங்களுக்கான பிரசன்ட், அந்த வெற்றிக்கான பிரசன்ட் இருக்க வேண்டும். உதாரணமாக தமிழகத்திலே ஒரு ஒன்பது தொகுதிகளை வெற்றி பெறுகிறார்கள், ஒரு தொகுதியை கேரளாவில் வெற்றி பெறுகிறார்கள், இன்னொரு தொகுதியை ஆந்திராவில் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால் அந்த கட்சி தேசிய கட்சிக்கான அந்தஸ்தை அடைகிறது. ஆக பதினோரு சீட்டுகளை வெற்றி பெற வேண்டும். அவர்களுக்கான பிரசன்ட் வந்து மூன்று வெவ்வேறு மாநிலங்களில் இருக்க வேண்டும், அந்த வெற்றிக்கான பிரசன்ட் இருக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு விஷயம். இதை பூர்த்தி செய்தாலும் ஒரு கட்சி தேசிய கட்சியாக உருவெடுக்கிறது. இது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, கடைசியாக இணைக்கப்பட்ட விஷயம் இது. மூன்றாவது விஷயம், வெவ்வேறு நான்கு மாநிலங்களில் அவர்கள் மாநில கட்சியாக இருந்தால், ஏற்கனவே நம்ம மாநில கட்சிக்கான அந்தஸ்து பார்த்திருந்தோம், ஒரு ஐந்து அளவுகோல்கள். அதுல எதை பூர்த்தி செய்தேனும் ஏதாவது நான்கு மாநிலங்களில் அவர்கள் மாநில கட்சியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களும் தேசிய கட்சியாக உருவெடுக்கிறார்கள். இதுதான் ஒரு அரசியல் கட்சி தேசிய கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெறுவதற்கான அளவுகோல்கள். இந்த மூன்று அளவுகோல்களில் ஏதாவது ஒரு அளவுகோலை ஒரு அரசியல் கட்சி பூர்த்தி செய்தாலும் அந்த கட்சி என்ன செஞ்சிடும்? தேசிய கட்சியாக உருவெடுத்துவிடும். அப்படி அங்கீகாரத்தை பெற்று இன்றைக்கு ஆறு அரசியல் கட்சிகள் தேசிய கட்சியாக இருக்கின்றார்கள். அந்த கட்சிகள் யார் என்று பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது, காங்கிரஸ் கட்சி இருக்கிறது, அதே போல சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கிறது, அதே போல ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கிறாங்க, பகுஜன் சமாஜ் பார்ட்டி இருக்கிறாங்க, இன்னும் நேஷனல் பீப்புள் பார்ட்டி இருக்கிறாங்க. ஸோ இவர்களெல்லாம் வந்து தேசிய கட்சியாக, ஆறு தேசிய கட்சிகளாக இந்தியாவில் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றை, மூன்று விஷயங்களை ஏதாவது ஒன்றை பூர்த்தி செய்து தேசிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறார்கள். ஆக வந்து மாநில கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள், அந்த மாநில கட்சிக்கான அங்கீகாரங்கள் என்ன, எவ்வாறெல்லாம் அந்த அங்கீகாரத்தை பெற முடியும், தேசிய கட்சிக்கான அங்கீகாரத்தை எவ்வாறெல்லாம் பெற முடியும் என்பதையெல்லாம் பார்த்தோம். அதே போல ஒரு அரசியல் கட்சி தேசிய கட்சியாக உருவெடுத்தாலும் சரி, மாநில கட்சியாக உருவெடுத்தாலும் சரி, அந்த கட்சி மீண்டும் அந்த அங்கீகாரத்தை இழக்கவும் முடியும். தொடர்ச்சியாக சில தேர்தல்களில் அவர்கள் தாங்கள் பெற்ற அந்தஸ்தை தக்க வைக்க முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் அந்த அந்தஸ்தை இழக்கவும் நேரிடும். தமிழகத்திலே கூட பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் மாநில கட்சிக்கான அந்தஸ்தை பெற்றிருந்து அதை இழந்திருக்கவும் செய்திருக்கிறார்கள். அதை சமீபத்திலே இழந்திருக்கிறார்கள். அதே போல தேசிய அளவிலே கூட இந்திய கம்யூனிஸ்ட் பார்ட்டி எல்லாம் தேசிய கட்சியாக இருந்தார்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எல்லாம் தேசிய கட்சியாக இருந்தால் அவர்களும் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய தேசிய கட்சிக்கான அந்தஸ்தை இழந்திருக்கிறார்கள். ஆக அதை தக்க வைப்பதும் அவசியம். தொடர்ச்சியாக நாம சொன்ன இந்த அளவுகோல்களை டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பெற்றுக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு தேர்தலையும் அதை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக சில தேர்தல்களில் பெறவில்லை என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் அந்த அங்கீகாரத்தை பறித்துவிடும். ஆக மாநில கட்சி, தேசிய கட்சி, அதற்கான அங்கீகாரக்கான அங்கீகாரத்தை எவ்வாறு பெற முடியும் என்பதை பற்றி பார்த்தோம். தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகளையும் தகவல்களையும் நாம் பரிமாறுவோம். நன்றி.